நம்ம முருகர் தந்தையோட அருமையை நிறைய நம்ம வந்து தெரிஞ்சுட்டு இருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பார்த்துருப்போம். அவருடைய அருமை பெருமையெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஜென்மமே நமக்கு பத்தாது. அதே மாதிரி நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணார பார்த்துருக்கேன். அதனால தான் நானும் ஒரு முழுமையான முருகர் பக்தையாக நான் மாறிட்டேன். ரொம்ப அனுபவப்பட்டதோட சரி, கேட்டதோட சரி அப்படின்னு இல்லாமல் என் வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்காரு என் முருகர் தந்தை. எனக்கு விழியாக இருந்திருக்காரு, வழியாக இருந்திருக்காரு, இப்போவும் எனக்கு துணையாக இருக்கார், எப்போவுமே எனக்கு துணையாக இருப்பார். எனக்கு மட்டும் இல்லைங்க, முருகான்னு கூப்பிடக்கூடிய எல்லாருக்குமே முருகர் தந்தை துணையாக இருப்பார். அப்படி ஒரு விஷயம் நான் பார்த்த ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட. கணவன் மனைவி இருந்தாங்கங்க. அவங்க ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெரிய சண்டாகி, நாளளவில் சண்டை வந்து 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 ரொம்ப பெருசாக சண்டாகி ரெண்டு பேரும் பிரிஞ்சும் போயிட்டாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு பொண்ணு ஒரு ஆண். இந்த 2 குழந்தைங்களும் கணவன் என்ன பண்ணார், அவங்க வச்சுக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து குழந்தைய கொடுக்கவே இல்லை. அந்த பொண்ணு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. வீட்டுக்கார வந்து பிரிஞ்ச வருத்தம் கூட அவளுக்கு இல்லை. ஏன்னா தினமும் அடி, திட்டு, சந்தேகம், இப்படி நிறைய வார்த்தைகள்லாம் அவளை மனசை நோகடிச்சு நோகடிச்சு கணவன் மேலே அன்பு இல்லாமல் போச்சு. ஆனால் குழந்தைகள் மேலே ரொம்ப அன்பாக இருந்தாங்க. ரொம்ப வந்து குழந்தைங்க இல்லைன்னு அழுது அழுது சரியாக சாப்பிடாம சரியாக தூங்காமல் உடம்பே வேற மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க ஒரு நோயாளி மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ தான் என்ன பண்ணாங்க, அந்த மாமியார் கிட்டலாம் போய் கேட்டாங்க, குழந்தைய கொடுங்கன்னா கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. கோர்ட்டுக்கு வரைக்கும் போயிடுச்சு. டைவர்ஸ் வந்து 2 பேருக்குமே விவாகரத்தும், 2 பேரும் மியூச்சுவல் டைவர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது 2 பேருமே கொடுத்து பண்ணிக்கிற மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் குழந்தைய மட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக வச்சுருந்தாங்க அந்த மாமியார் வீட்டில். அப்போ தான் இந்த பொண்ணு என்ன பண்ணால், முருகனுக்கு ரொம்ப பக்தையாக இருந்து, முருகன் மேலே பக்தியாக இருந்து, முருகருக்கு வந்து விரதம் இருந்து, சஷ்டி விரதம் இருந்து, கோவிலுக்கு போய் எல்லாம் நிறைய விஷயங்கள் முருகருக்கு வழிபாடு பண்ணிட்டு இருந்தா. 2 வருஷமாக எல்லாருமே கைவிட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் குழந்தை வராது, நீ எதுக்கு இது பண்ணுற அப்படின்னு. ஆனால் முருகன் மேலே நம்பிக்கை வச்சு 2 வருஷமாக அது நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடந்துடுச்சுங்க. இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த விஷயம், 2 குழந்தைங்களுமே அவங்க அப்பாவே மனசு மாறி மனைவி கிட்டேயே அம்மா கிட்டேயே 2 குழந்தைங்க இருக்கட்டும் சொல்லிட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அது மாதிரி முருகருடைய அருமை பெருமை பாருங்க. கொஞ்சம் தாமதமானாலும் நம்ம கேட்கக்கூடியதை கொடுப்பாருங்க. நல்ல நேரத்தில் நம்ம கொடுக்கணும்னு தான் நம்மளை கொஞ்சம் காக்க வைப்பார். ஏன்னா நமக்கும் சில கெட்ட நேரங்கள் இருக்கும், கிரகங்கள் இருக்கும். இதெல்லாம் நமக்கு மாறி ஒரு நல்ல சுபிட்சமான நேரம் வரும்போது நம்ம நினச்சது எல்லாமே நமக்கு நடக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.